வெள்ளி குடம் உங்க அப்பா ரொம்ப தேடி வாங்கிட்டு வந்திருக்காரு.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
கில்லி படத்தில் வர அந்த சீனை பார்த்துட்டு இன்னைக்கும் வெள்ளி குடங்கிறது பத்தாயிரம் ரூபா தான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி. இன்னைக்கு வெறும் ஒரு சொம்பே ஐம்பதாயிரம் ரூபா வந்துருச்சு. இந்த மாதிரி குடம் வாங்கணும்னு போனால் லட்சத்தை கடந்துரும். இவ்வளவு தூரம் வந்து வெள்ளியுடைய விலை ஏறிக்கிட்டே இருக்கு. தங்கத்தை விட வெள்ளியை வாங்கிடுவோம்டா, வாங்கி போட்டால் பெருசாயிடலாண்டான்னு வெள்ளியை வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு கையரிக்குது. ஆனால் அதை வாங்குறதுக்கு கூட காசு இல்லைடா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசனையிலே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வெள்ளி விலை ஏன் திடீர்னு இவ்வளோ அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் த கல்பிரிட் அமெரிக்கா.
இவனாவா? இவர்தாயா?
அமெரிக்கா அப்படி என்ன பண்ணுச்சு? வெள்ளி விலை இன்னும் ஏறுமா இல்லை இறங்குமா? இது எல்லாத்தையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துடலாம் இன்னைக்கு. Okay, welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். வெள்ளி விலை இனிமேல் ஏறுமா இல்லை இறங்குமாங்கிறத இன்னைக்கு பார்த்துருவோம். கமான். இந்த வீடியோக்காக நேற்று ரிசர்ச் பண்ணப்போ இரநூத்தி பத்தொம்பது ரூபா இருந்தது. இன்னைக்கு ஷூட் பண்ணலான்னு உட்காந்தா ஒரு கிராம் வெள்ளியுடைய விலை இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா போயிருச்சுங்க. படார் படார்னு ஏறுது வெள்ளியோட விலை. இந்த வருஷம் மட்டுமே நூத்தி முப்பத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேல விலை ஏறி இருக்கு வெள்ளி அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. தங்கத்தை விட வெள்ளி அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க அந்த வகையில பார்த்தா அப்படின்னு வெள்ளியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால சின்ன சின்ன இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்களே, பத்து ரூபா நூறுரூவா இதுக்கெல்லாம் நம்மள மாதிரி எப்படியாவது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைப்போம்னு யோசிப்போம்ல, அவங்க எல்லாருமே வெள்ளியில வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், வெள்ளி டிஜிட்டல் வெள்ளியெல்லாம் வாங்கி வச்சுட்டோம்னா விலை ஏறுச்சுன்னா டப்புன்னு விற்று காசு பார்த்துடலாம் அப்படின்னு அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டை போடலான்னு வெயிட் பண்ணிருக்காங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வெள்ளியில் அவ்வளோ தூரம் நம்பாதீங்க, வெள்ளி எப்போ வேணால் என்ன வேணால் ஆகும் அப்படின்னு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் மாதிரியான ஐயாக்கள் வந்து அலாம் கொடுக்குறாங்க. சரி, ஏன் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஏன் முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நம்ம லைஃபுக்கு ஃப்யூச்சருக்கு நல்லது. ஏன்னா இன்னைக்கு காசு இருக்கும், ஆனால் இன்னைக்கு வர்ற காசு இன்றைக்கே காலியாயிரும். ஆனால் எப்படியாவது கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சாதான் நம்ம ஃபியூச்சருங்கிறது சேஃபாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் சொன்ன உடனே நிறைய பேர் வந்து கோல்டு விலை சில்வர் விலையெல்லாம் பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஓடுறோம். ஆனால் அதையே நம்ம நம்பக்கூடாது. கடந்த பத்து பதினைந்து வருடங்களுடைய சில்வர் ரேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். சில்வர் வந்து எப்படி ஏறுது இறங்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியும். அதனால நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய தொகையில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதத்தை வந்து இந்த மாதிரியான ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். மீதி இருக்கக்கூடிய தொகையை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வேறு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் போடுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஆனால் அப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு வந்தால் ஐயோ ஸ்டாக் மார்க்கெட் பற்றிலாம் நமக்கு தெரியாதுப்பா, அதில் போட்டு பணம் பெருசாக இப்போ லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு வரலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, இப்போ நம்மளுடைய முதலீடுங்கிறது சேஃபாக இருக்கிற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது நிறைய வந்துருச்சு. அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்பகமான பிராண்டான டாட்டா அவங்களுடைய டாடா ஏஐ லைஃப் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய மல்டி கேப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்ட் என்எஃப்ஓல வந்து நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதில் டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. அதனால கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக அதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இப்போவே உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. இதோட என்ஏவிங்கிறத பத்து ரூபா, நீங்கள் எவ்வளோ தொகை வேணால் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணலாம். மார்க்கெட் நல்லா செயல்படும் போது மிட் கேப் ஸ்மால் கேப் கம்பெனிஸில் வந்து இந்த ஃபண்டில் இருந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை மார்க்கெட் வீக்காக இருந்துச்சுன்னா லார்ஜ் கேப் அப்புறம் டெப்ட்டில் வந்து இந்த ஃபண்ட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ரிஸ்க் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட நம்ம மந்த்லி எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறோமோ அதை விட நூற்றி இருபது மடங்கு அதிகமான அளவுக்கான லைஃப் கவர் அப்படிங்கிறதும் இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு நம்ம போடக்கூடிய ரெண்டரை லட்ச ரூபா அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு ரிட்டர்ன் வரும் இல்லையா, அது கம்ப்ளீட்டாக நமக்கு டேக்ஸ் ஃப்ரீயாகவும் கிடைக்கும். டாடா ஏஐ லைஃபுடைய முந்தின ஃபண்ட்கள்லாம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அவங்களுடைய எமர்ஜிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லான்ச் ஆயிருந்தது. அதோடைய சிஏஜிஆருங்கிறது இப்போ வரைக்கும் twenty six point two percent அளவுக்கு கொடுத்துருக்கு. அவங்களுடைய மல்டி கேப் ஃபண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லான்ச் ஆயிருந்தது. அதோடைய ஐந்து வருட சிஏஜிஆர் பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் இருக்கு. ஏழு வருடங்களுக்கான சிஏஜிஆர் பார்த்தோம்னா twenty three point three percent அளவுக்கு இருந்திருக்கு. என்ஆர்ஐஸும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கஸ்டமர் கேரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தமிழ்லேயே உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லுவாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் வீட்டுக்கே நீங்கள் வந்து ஒரு ஏஜென்ட்டை வர வச்சு முழுமையாக உங்களுடைய சந்தேகங்கள்லாம் தீர்த்துட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் எட்டு நாட்கள் தான் இருக்குது. அதனால் இமிடியேட்டாக இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க்கை செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த பேஜில் லேண்ட் ஆகி அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் முழுசாக படித்து தெரிஞ்சுக்கலாம். முழுசாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில்வரை டெவில்ஸ் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. டெவில்ஸ் மெட்டல்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஹண்ட்ரட் பிரதர்ஸ்ன்னு அழைக்கப்படக்கூடிய ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வெள்ளியுடைய விலையை வந்து எக்கச்சக்கமாக ஏற்றி பயங்கரமாக ட்ரேட் பண்ணாங்க. அவங்க ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது கண்டுபிடிச்சதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய கிராஷுங்கிறது சில்வர் விலைக்கு வந்துருச்சு. வெள்ளியுடைய விலை அதல பதலத்துக்கு போகிற அளவுக்கு போயிருச்சு. அதனால வெள்ளி பெருசாக விலை ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அதை நம்பி காசு போட்டிருந்தாங்களா, கையில இருந்த எல்லா காசையும் தூக்கி உள்ளே போட்டிருந்தாங்களா, அவங்களாம் ஒரே நாளில் திவாலாயிட்டாங்க. இப்படி ஒரே நாளில் மொத்த காசையும் இழுத்துறதுக்கான சக்திங்கிறது வெள்ளிக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால அதை டெவில்ஸ் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு காரணமும் அதுக்கு இருக்குது. அது என்னன்னா விலை ஏறி ஏறி இறங்கும் அப்படிங்கிறதுனால தான். திடீர்னு வெள்ளி விலை எங்கேயோ போகும், டபார்னு இறங்கிரும். இப்படி வெள்ளி விலை ஏறி ஏறி இறங்குறதுனாலேயே அது டெவிலோட நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மேட்டர் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து டெவில்ஸ் மெட்டல் அப்படிங்கிற இன்னொரு செல்ல பேருங்கிறது இருக்கு. ஏன்னா இந்த டெவில்ஸ் மெட்டல் அப்படிங்கிறத விட வெள்ளிக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செல்ல பேர் எதுனா அது தங்கத்தோட பங்காளி அப்படிங்கிறது தான். ஆனால் பங்காளியாக இருந்தாலும் பெருசாக கண்டுக்கிறாத பங்காளி அப்படிங்கிறது தான் வெள்ளிக்கு இருக்கக்கூடிய மரியாதையாக ரொம்ப காலத்துக்கு இருக்கு. ஏன்னா தங்கம் வந்து ரொம்ப ப்ரெஷியஸான மெட்டல், அதை வாங்குறதுக்கு தான் அதிகமாக வந்து போட்டி போடுவாங்க. வெள்ளி அப்படிங்கிறது தங்கத்தை வாங்க முடியல அப்படின்னாலோ இல்லை ஏதாவது முக்கியமான சடங்குக்கு வெள்ளியை தான் வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளி வாங்குறதுங்கிறது வழக்கமாக இருக்கும். அது இங்கேன்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே எல்லா நாடுகள்லையுமே வெள்ளிக்கு அப்படி தான் ஒரு மரியாதை இருந்துச்சு அப்படிங்கிறதுனால வெள்ளியை பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது கம்மி தான். அதனால தான் நீங்கள் வெள்ளி சாமான் வாங்கிட்டு இப்போ வெள்ளி கொலுசு வாங்குறீங்கன்னா ரிட்டர்ன் கொடுக்கலான்ட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அடிமட்ட ரேட்டுக்கு எடுப்பாங்க. வாங்கும்போது ஒரு ரேட் இருந்ததுடா, கொடுக்கும்போது இந்த ரேட்டுக்கு தான் எடுக்கிறீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் வெள்ளியில் வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரீசன்ட் டைம்ஸில் வெள்ளி விலைங்கிறது எக்கச்சக்கமாக ஏறிக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அமெரிக்கா பையன் தான். வெள்ளி அப்படிங்கிறது ஒரு ஜுவல் கமோடிட்டியில் இருந்து இன்னைக்கு அது பெரிய அளவுக்கான கன்சியூமர் கமோடிட்டியாக மாறிக்கிட்டு இருக்கு. முன்னாடி ஒரு காலத்தில் வெள்ளியை வந்து மெடிசன்ஸுக்கெல்லாம் பயன்படுத்துறது வழக்கம்தான். அது மாதிரி வேறு சில அப்ளிகேஷன்ஸையும் வெள்ளியை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் வெள்ளியுடைய யூசேஜுங்கிறது இப்போ அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், கம்யூனிகேஷன் சார்ந்த உபகரணங்கள் அதிகமாகும் போது வெள்ளியுடைய தேவைங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுடைய மேனுஃபேக்சரிங்கில் வெள்ளி இருக்குது. செமிகண்டக்டர்ஸ் அதிகமாக நம்மளுடைய கம்யூனிகேஷன்ஸ்க்கு பயன்படுத்துகிறோம்ல, அந்த செமிகண்டக்டர்ஸில் வெள்ளி இருக்குது. ஏன் இனிமே வந்து எல்லாருமே சோலார் போட்டுக்கோங்க, சோலார் மூலமாக தான் நமக்கு எலக்ட்ரிசிட்டி இருக்க போகுதுன்னு வீட்டுக்கு வீடு சோலாரை விற்றுக்கிட்டு இருக்காங்களே, அந்த சோலார் பேனல்ஸ் மேனுஃபேக்சரிங்லேயும் வெள்ளியுடைய பயன்பாடு அப்படிங்கிறது இருக்குது. இப்படி வெள்ளியுடைய தேவைங்கிறது மேனுஃபேக்சரிங் சார்ந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதை தாண்டி புது ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, அதாவது ஜென்சீஸும் சரி, ஜென்சீஸுக்கு அடுத்து ஆல்ஃபாஸாக வராங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வெள்ளியை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கோல்டு வாங்குறத விட வெள்ளி தான் வந்து ஸ்டைலாக இருக்குது, ஃபங்கியாக இருக்குது, அதனால் அதை தான் நம்ம அதிகமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்ரெண்டாக மாறிட்டுருக்கு. வெள்ளி சார்ந்த ஜுவல்லரிஸ்லாம் வந்து இப்போ அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. புதுசு புதுசான டிசைன்ஸ்லாம் வெள்ளியில தான் அதிகமாக உருவாக்குறாங்க. நீங்கள் ரீசெண்டாக வந்து நீங்கள் ஒருவேளை நகைலாம் வாங்கக்கூடிய பழக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரீல்ஸில் அதெல்லாம் புதுசாக பார்த்துட்டு இருப்பீங்க, அதாவது கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கான்னு. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெட்டாடேட்டா வச்சு அதிகமாக வெள்ளி சார்ந்த ஜுவல்லரிஸுடைய விளம்பரங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். புதுசு புதுசாக கடைகளில் எங்களுக்கு புதுசாக இப்படி ஒரு டிசைன் வந்திருக்குங்க, ஃப்ரெஷ் பீஸு கொஞ்ச நாள் இருக்குது, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஏன் வர ஆரம்பிச்சிருக்குன்னா இதனால தான் வெள்ளி அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க, வெள்ளி சார்ந்த ஜுவல்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இப்படி வெள்ளியுடைய தேவைங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வெள்ளியுடைய ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ இந்த சப்ளை அண்ட் டிமாண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளிங்கிறது ரொம்ப பெருசாகிட்டே இருந்திருக்கு. இப்படி இந்த இடைவெளியை பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்லாம் இருப்பாங்களே, இன்வெஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க சரியாக கணிச்சு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது வெள்ளியுடைய விலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்ற ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் விட அமெரிக்கா என்ன பண்ணியிருக்குன்னா, இனிமே வந்து உலகத்தை ஆளப்போகக்கூடிய டெக்னாலஜிக்கான பொருட்களை உருவாக்குறதுல வெள்ளி இன்றியமையாததாக இருக்க போகுது அப்படிங்கிறதுனால வெள்ளியை அதிகமாக வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுடைய சில்வர் ரிசர்வ் வந்து அதிகமாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வெள்ளியுடைய விலையை மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கு அதிகமாக்கியிருக்கு. இது ரெண்டு காரணங்களால இன்னைக்கு வெள்ளியோட விலை பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. வெள்ளி இனிமே கொஞ்ச நாள்ல இரநூத்தம்பதுக்கு மேலே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதே அளவுக்கு வெள்ளியுடைய விலை இருக்குமா அப்படின்னு கேட்டா அதை உறுதியாக சொல்ல முடியாது.
வெள்ளியுடைய தேவைங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் வெள்ளியுடைய ப்ரொடக்ஷன் அதுக்கேற்ற அளவுக்கு மேட்சிங் ஆயிடுச்சுன்னா மேபி அது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி குறைஞ்சதுன்னா பட்டார்னு பெரிய அளவுக்கு கூட குறையும். ஒருவேளை வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதை தேர்ந்தெடுக்காதீங்க அப்படின்னு தான் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வலியுறுத்துறாங்க. அதனால் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இமிடியேட்டாக பெரிய அளவுக்கான அமௌண்ட்டை வாங்கி ரொம்ப லாங்குக்கு இது பெருசாக இன்னும் அதிகமாகும் அப்படின்னு நம்பி வாங்கிறாதீங்க. யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. ஏன்னா லாங் டேர்முக்கு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வளரணும். அது வளர்ந்தாதான் நம்மளுடைய ஃப்யூச்சருங்கிறது சேஃபாக இருக்கும். அதனால் சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருங்க. சின்னதாக ஒரு அமௌண்ட் இருந்தால் கூட அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு சேஃப்டியாக இருக்கும். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வீடியோடைய தொடக்கத்தில் சொன்னேன். டாடா ஏஐ லைஃபுடைய என்எஃப்ஓங்கிறது லான்ச் ஆயிருக்கு. டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் அதோடைய அவைலபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. நல்ல பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய அந்த என்எஃப்ஓ வந்து கண்டிப்பாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க்குங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். இந்த கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சரியா? சரி, ஓகே பிக் பஸ், வெள்ளி விலையே ஏறிக்கிட்டு இருக்கு, அது குறையுமா குறையாதா அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.